மறைந்த ஈரானிய ஜனாதிபதி அவரிடம் ஒரு பத்திரிகையாளர் உங்களுடைய சொத்து மதிப்புகளை நீங்கள் சமர்ப்பித்துள்ளீர்களா என்று கேட்கிறார். அப்போது ஜனாதிபதி ரைஸ், எனக்கு நூற்றி நாற்பது மீட்டர் வீடு உள்ளது, எனக்கு வேறு எதுவுமே சொந்தமாக இல்லை, நிலமோ வில்லாக்களோ பில்டிங்களோ வெளிநாட்டுகளில் வங்கி கணக்குகளோ இல்லை, என்னுடைய சம்பளத்தை மட்டுமே போடும் ஒரே ஒரு கணக்கு உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதை கேட்ட பத்திரிகையாளர் வியந்து போயுள்ளார், ஒரு ஜனாதிபதி இப்படி இருக்க முடியுமா என்று. இன்று காசா பகுதியில் இஸ்ரேலிய இனப்படுகொலை இராணுவம் என்னவெல்லாம் அட்டூழியங்களை செய்துள்ளது என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம்.
கமாஸ் ஆயுதப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் காசாவில் நடந்த சண்டையில் இஸ்ரேலிய வீரர்கள் போராளிகள் கைப்பற்றியதாகவும் பல வீடியோக்களை வெளியிட்டுள்ளனர். இந்த கூற்றை இஸ்ரேல் மறுத்த போதும் கமாஸ் வீடியோ ஆதாரத்துடன் வெளியிட்டுள்ளது. சியோனிஸ்ட் ஆட்சியில் எங்கள் வீரர்களை யாரும் கடத்தப்படவில்லை என்று மேலும் தெரிவித்துள்ளனர். மேற்கு கரை பலஸ்தீனியர்கள் எதிர்ப்பு மேற்கொள்ளும் போது இஸ்ரேலிய வீரர்கள் தப்பி ஓடுகின்ற காட்சிகளும் வெளியாகியுள்ளது. ஜபாலியா முகாமில் உள்ள சுரங்கப்பாதையில் பல ஆயுதங்களை கைப்பற்றியதாக கசாம் படைப்பிரிவினர் தெரிவித்துள்ளனர். புதிய சிப்பாய்களை கைப்பற்றியதாக பிடிபட்டதாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மற்றும் ஜெர்மனியில் இருந்து வந்த செய்திகள். ஜெருசலம் போஸ்ட் செய்தித்தாள் சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பதிலளிக்கும் வகையில் ஆக்கிரமிப்பு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது எல்லைகளுக்கு வந்தால் அவரை உடனடியாக கைது செய்வதாக ஜெர்மன் அறிவித்துள்ளது. மற்றும் இஸ்பேனிய வெளியுறவு அமைச்சர் உடனடி போர் நிறுத்தம் மற்றும் பலஸ்தீன் அரசை அங்கீகரிக்க கோரி எங்களை யாரும் எந்த அமைப்பினரும் எங்களை மிரட்டவில்லை என்றும் அவர் பதில் சொல்லியுள்ளார்.
காசா கடற்கரையிலிருந்து அஸ்டோட்டா வரையிலான அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான கப்பல் ஒன்று கரை ஒதுங்கியுள்ள காட்சிகளும் இணையதளங்களில் வெளியாகியுள்ளது. இந்த கப்பல் இரண்டாக முறிந்துள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் அறிவிக்கின்றன. மேலும் காயமடைந்த வீரர்களை ஏற்றிச் செல்லும் இராணுவ ஹெலிகாப்டர் இஸ்ரேலிய பெலிச்சிய மருத்துவமனை தரையிறங்கும் காட்சிகளும் வெளியாகியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் போரை தொடரும் வரை பணைய கைதிகள் ஒப்பந்தங்கள் பேச்சுவார்த்தைகள் குழுக்கள் மீண்டும் தொடங்காது என்று ஹமாஸ் திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. வடக்கு காசா பகுதியில் உள்ள ஜபாலியா அகதி முகாமுக்கு கிழக்கே உள்ள இமாம் அலி மஸ்ஜித் அருகில் இரண்டு மெர்காவா நாலு ஆக்கிரமிப்பு இராணுவ டாங்கிகளை ஹமாஸ் படையினர் அல் ஜாசின் நூற்றி அஞ்சு குண்டுகளால் வறுத்தெடுத்துள்ளார்கள்.
மேலும் மெர்காவா டேங்க் கமாண்டர் காசா பகுதியில் காயமடைந்ததாகவும் கைகளை கால்களை இழந்ததாகவும் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. மற்றும் ஸ்பெயினில் இருந்து வந்த செய்தி, ஸ்பெயின் பாதுகாப்பு அமைச்சர் காசா போர் உண்மையான ஒரு இனப்படுகொலை என வர்ணித்துள்ளார். மற்றும் கிஸ்புல்லாக்கள் தெற்கு லெபனான் எல்லையில் இஸ்ரேலிய அல் மலிகியா இராணுவ தளத்தை குறிவைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் அந்த தளமே முற்றாக எரிந்துள்ளதாக அங்குள்ள காட்சிகள் வெளியாகியுள்ளது. மத்திய காசா பகுதியில் உள்ள நுஸ்ராட்டில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கும் இடமாக இருந்த பெண்கள் செயல்பாட்டு மையத்தின் மீது ஆக்கிரமிப்பு குண்டு வீசி தாக்கியதில் ஆறு பேர் சம்பவ இடத்தில் மரணித்ததாக மற்றும் ஒருவர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு காசா பகுதியில் ஏற்பட்ட சண்டையின் போது அதன் வீரர்களில் ஒருவர் பலத்த காயமடைந்ததாக இஸ்ரேலிய இனப்படுகொலை இராணுவம் தெரிவித்துள்ளது. இவைகள் அங்கிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளாக பதியாகி பதிவாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியோ காசாவில் இஸ்ரேல் எந்த ஒரு இனப்படுகொலை செய்யவில்லை என்று அவர் அறிவித்துள்ளார்.
இந்த அறிவிப்பை நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்வது என்று தெரியவில்லை. உலக மக்களே பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நிற்கும் போது இந்த பலஸ்தீன மக்களுக்கு
விடுதலை வேண்டி பிரார்த்தித்தவனாக மற்றுமொரு காணொளியில் நாம் சந்திப்போம்.